maharishi வந்து விஞ்ஞானபூர்வமா நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த எட்டிரண்டு அறிவித்தனை தனியேற்றி பட்டி மண்டபத்தில் பதித்த மெய் தந்தையே அப்படின்னு சொல்றாரு வள்ளலார். வந்து 8 இரண்டினை எனக்கு அறிவித்து என்னை பட்டி மண்டபத்தில் பதித்த மெய்த்தந்தையே அப்படின்னு, மெய்த்தந்தை அப்படின்னா அவர் இறைவனை வந்து சொல்றாரு. எனக்கு இந்த 8ஐயும் 2ஐயும் தான் நீ வந்து அறிவித்த, அது என்னன்னு தெரிய வச்சு பட்டி மண்டபத்தில் பதித்த மெய் தந்தையே 8 2 என்பன இயலும் முற்படி என அட்ட நின்று அருளிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த எண்களுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ 8 அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த காலத்துல கேலண்டர்ல எல்லாம் தமிழ் அந்த நம்பர்களை நம்பர்ஸ் வந்து தமிழ்லையும் வந்து போடுவாங்க. இப்ப எப்படி நமக்கு ரோமன் நம்பர் இருக்கு, அரபிக் நம்பர் இருக்கு இல்லையா? அப்ப நம்ம தமிழ் மொழியிலையும் பாத்தீங்கன்னா அந்த எண்களை குறிக்கிறதுக்கு கூட எழுத்துக்களை தான் அவங்க வந்து பயன்படுத்தி இருக்காங்க. அப்ப இந்த எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு நம்ம கூட ஒரு வாக்கியம் நம்ம சொல்லுவோம். அப்ப எண்களையும் எழுத்துக்களையும் அது ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி தான் நம்முடைய அந்த பழைய சங்ககால இலக்கிய நூல்கள், எண்ணூல், வடிவியல் அப்படின்லாம் வந்து அந்த எழுத்துக்களினுடைய வடிவத்தை பத்தி, இலக்கணங்கள், எண்களினுடைய இது அதெல்லாம் வந்து பாக்குறப்ப இந்த எழுத்துக்களுக்கும் எண்களுக்கும் அவங்க ஒன்றுபடுத்தி தான் அவங்க வந்து பார்த்திருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த 8ங்கிறது 8 அப்படின்னு நம்ம போட்டோம்னா அது வந்து என்ன எழுத்து அப்படின்னா அது வந்து ஆ அப்படிங்கிறது. ஆ அப்படிங்கிறது வந்து 8க்கு அது குறியீடாக அவங்க சொல்றாங்க. அப்ப 2க்கு என்ன அப்படின்னு சொன்னா உ அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப இந்த ஆ உ இந்த 2 எழுத்துக்கும் என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு பாக்குறப்ப இது எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, ஆ என்பது நமக்கெல்லாம் தெரியும், எல்லா தோற்றங்களுக்கும் மூலமாக இருந்தது எது அப்படின்னு சொன்னா அது ஒன்றும் இல்லாத சுத்த வெளிதான் அப்படிங்கிறது. அப்ப அது புலன்களுக்கு எட்டாத ஒன்று, அதனால அதுக்கு உருவம் கிடையாது, அது அரூப நிலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த 8 அப்படிங்கிறது அந்த ஆ என்ற எழுத்து எதை குறிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா அரூபமாக இருக்கக்கூடிய அந்த சுத்த வெளியை தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்ப ஊ அப்படிங்கிறது எது அப்படின்னா உருவம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த தோற்றங்கள், பிரபஞ்ச தோற்றங்கள் எல்லாமே அந்த அரூபத்தில இருந்து விரிந்த ஒன்றுதான் அப்படிங்கிறத தானே நம்ம புரிஞ்சிருக்கோம் இல்லையா? அப்ப அந்த அரூபத்திலிருந்து தான் உருவங்கள் வந்தது. ஊக்கு வந்து நீங்க உயிர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்ப அசையாம இருந்த அந்த மெய் அசைஞ்சதுனாலதான் அது உயிராக மாறியது அப்படிங்கிறது தானே மகரிஷியோட ஒரு கான்செப்ட் இல்லையா? அது அசைந்ததால் வந்ததுதான் உருவங்களும் உயிர்களும் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த 8ங்கிறது அரூபம் அப்படின்னு சொன்னா அந்த 2 அப்படிங்கிறது உருவம். சரி, இப்ப இந்த 8ம் 2ம் சேர்ந்தா என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 அப்படிங்கிற ஒரு எண் வருது இல்லையா? அப்ப இந்த 10னுடைய சிறப்பும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சிங்கிள் டிஜிட்ல இருந்து டபுள் டிஜிட்டா நமக்கு அந்த எண்கள் மாறுறப்ப அந்த 10ல இருந்து தான் நமக்கு வந்து டபுள் டிஜிட் நம்பர்ஸ் வந்து ஆரம்பிக்குது. இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல பைனரி சிஸ்டம் சொல்றோம் இல்லையா? அந்த 0 1 அப்படிங்கிறது வந்து எதுல இருந்து வந்தது அப்படின்னு சொன்னா இந்த அரூபமும் உரூபமும் சேர்ந்துதான் எல்லாம் அப்படிங்கிறத குறிப்பதுதான் எது அப்படின்னா அந்த பைனரி சிஸ்டம். நீங்க எல்லாத்தையுமே நீங்க எதுக்குள்ள அடக்கிடலாம்னா ஒன்றுக்குள்ள அடக்கிடலாம். அந்த ஒன்றுக்கு எது மூலமாக இருந்ததுன்னா அரூபந்தான் மூலமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நிறைய அந்த கருவிகள்லாம் பயன்படுத்துறோம் இல்லையா? அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஆன் தனி ஒரு பட்டன் இருக்கும், ஆஃப் தனியா ஒரு பட்டன் இருக்கும். இந்த ஆன் அப்படிங்கிறத வந்து 1 அப்படின்னு ஒரு குறியீடு போட்டிருப்பாங்க. இந்த ஆஃப் அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா 0 அப்படிங்கிற ஒரு குறியீடு போட்டிருப்பாங்க. அது இயங்குது. 1 1 அப்படிங்கிறது வந்து இயக்கம் அப்படின்னும், இந்த 0ங்கிறது ஸ்டாப் பட்டன், இயக்கம் இல்லாத ஒரு நிலை அப்படின்னு தான் முன்னெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப வந்து நம்ம அந்த விஞ்ஞானத்துல நம்ம அட்வான்ஸ் ஆக ஆக, டெக்னாலஜியில அட்வான்ஸ் ஆக ஆக இப்ப ஆன் பட்டனும் ஆஃப் பட்டனும் நமக்கு ஒரே பட்டனா மாறிடுச்சு இல்லையா? அப்ப இந்த ரெண்டையும் குறிக்கிறதுக்காக தான் அந்த பட்டன்ல பாத்தீங்கன்னா 0 1 அப்படின்னு சொல்லி ஒரு குறியீடே இருக்கும் அதுல. அதாவது இரண்டும் வேற வேற கிடையாதுங்கிறத இன்னைக்கு விஞ்ஞானமே ஒத்துக்குச்சு. ஆன் ஆஃப் ரெண்டுமே ஒரே நிலைதான் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 2 0 1 சேர்த்து அவங்க ஒரே பட்டனா கொண்டு வந்துட்டாங்க. அப்ப மகரிஷியினுடைய தன்மாற்ற தத்துவம் இதுல அழகா நமக்கு புரிஞ்சிருச்சு. அந்த ஒன்றுமில்லாத உருவமில்லாத அரூபந்தான், சுத்த வெளிதான் இத்தனை தோற்றங்களாக அது தன்னை தன்மாற்றம் செய்து கொண்டு இயங்கி கொண்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா? சரி, இப்ப இது வந்து ஒரு இதுன்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப இன்னும் இந்த எண்களுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் இருக்குது. இப்ப இந்த 10 அப்படிங்கிற எண்ணுக்கு வந்து தமிழ்ல அதை எப்படி குறியிடுறாங்க அப்படின்னா யா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப 8 2 சேர்ந்து 10 அது யகரமாக புருவ மத்தியில் அது இருக்கு அப்படிங்கிறத வள்ளலார் வந்து சொல்றாரு. அப்ப இந்த யகரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய அந்த என்னது ஆக்கினை அப்படிங்கிறது தான் ஆன்ம வாசல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த பாடல்ல கூட வள்ளலார் 8 2 அறிவித்தனை தனி ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்த மெய்த்தந்தையே. அப்ப பட்டி மண்டபங்கிற வார்த்தை எதுக்கு அவரு அதுல போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த பட்டி மண்டபம்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, அதுல என்னன்னா 2 பேர் இந்த பக்கம் இந்த பக்கம் இருப்பாங்க, நடுவுல ஒரு நடுவர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவரு தான் வந்து இவங்க 2 பேருடைய வாதத்தை வந்து தொகுத்து தீர்ப்பு சொல்றவர். அப்ப இந்த நடு புருவத்தினுடைய அந்த மைய பகுதிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு நடுநிலைமை தன்மைய வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இல்லையா? இந்த இடத்துலதான் நம்ம இன்ப துன்பம், நல்லது கெட்டது, இந்த இருமை தன்மையில இருந்து நம்மள ஒருமையை நோக்கி செலுத்துற ஒரு வாசல் தான் எது அப்படின்னு சொன்னா அந்த புருவ மையம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கோம் இல்லையா? அப்ப அந்த யகரமாக இங்க புருவ மத்தியில இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இன்னொரு ஆங்கிள் நீங்க பாருங்களேன், இறை வழிபாடு அப்படிங்கிறது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா உருவ வழிபாடு அப்படின்னு அதுல வச்சாங்க இல்லையா? இப்பவும் உருவ வழிபாடு இருக்கு. அதாவது ஒவ்வொரு அறிவு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த இறை வழிபாட்டை வந்து அவங்க பிரிச்சிருக்காங்க. அப்ப உருவ வழிபாடுங்கிறது ஒண்ணு, அது புலன் வயப்பட்ட நிலையில ஒருத்தருடைய அறிவு இயங்குறப்ப அது உருவ வழிபாடு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரு உருவ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்களா ஏதாவது ஒரு சிம்பல், ஏதாவது ஒரு அடையாளத்தை வச்சுட்டு அதுல இறை வழிபாடு செய்தவங்க. இப்ப வள்ளலார்லாம் பாத்தீங்கன்னா இறைநிலைய வந்து அவர் ஜோதி அப்படின்னு சொல்றாரு, அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிறைய இடங்கள்ல அந்த குறியீடுகள் சில இதை வச்சுக்கிட்டு தான் அதை வந்து அவங்க இறைநிலையாக அவங்க அதை பாவித்து, இப்ப இந்த சில கிறிஸ்துவ மதத்துல எல்லாம் பிளஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு சில அடையாளங்களை வச்சுக்கிட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணோம். அப்ப அது அரு உருவ வழிபாட்டு முறை. அதுக்கு அப்ப இது வந்து புலன்களை கடந்து கொஞ்சம் சிந்திக்கின்றவர்களுக்கு, அதாவது இறைநிலைங்கிறது இந்த உருவங்கள் மட்டும் இல்ல, இந்த உருவத்துல மட்டும் இல்ல, இதை தாண்டியும் இருக்கு அப்படிங்கிறத புலன் கடந்து சிந்திக்கிறவங்களுக்கு அந்த ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அரூப வழிபாடு. இதுதான் இப்ப அந்த உயிர் வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒன்றுமில்லாத ஒன்று, அந்த அரூப நிலை, சுத்த வெளி, அந்த ஒரு வழிபாடை குறிக்கிற ஒரு விஷயம்தான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று வகையான வழிபாடு. இப்ப நம்மெல்லாம் வந்து அந்த ஞான மார்க்கத்துல நம்ம போறோம். அப்ப இங்க வந்து நம்ம அந்த உருவம், அரு உருவம் இதையெல்லாம் தாண்டி அரூப வழிபாடு தான் நம்மளுடையது, சரிங்களா? அப்ப இந்த ஒரு ஆங்கிள்லையும் நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கலாம். இன்னும் அந்த எண்ணூல் அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது 0ல இருந்து தான் அந்த நம்பர் ஆரம்பிக்குது இல்லையா? நமக்கு 0 அதுல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஆனா அந்த எண் வந்து எது வரைக்கும் தான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 வரைக்கும் தான் இருக்காம். இந்த 9 அப்படிங்கிறதே 8னுடைய ஒரு நீட்சி அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் அதோடைய மல்டிப்ளிகேஷன்ங்கிறது, அதுக்கப்புறம் அது அதை மல்டிப்ளை பண்ணிக்கிறது, அது தன்னைத்தானே அது வந்து என்ன பண்ணிக்கிறது அப்படின்னா மல்டிப்ளை பண்ணி. அப்ப இந்த 8ங்கிறது வந்து அந்த ஹையஸ்ட் இது, சரிங்களா? எட்டுதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? எட்டு எட்டு வைக்கிறது, குழந்தை 8 எடுத்து வைக்கிறது அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த 8ங்கிறதே எதை நோக்கி எதை குறிக்கிற சொல் அப்படின்னா வளர்ச்சி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது மாதிரி வந்து இந்த எட்டுதல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இந்த 8க்கு 2 அர்த்தம் இருக்குங்க. ஒண்ணு ஏதோ தூரமா இருக்கிறத வந்து எட்டுதல் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும், அதாவது நெருங்குதல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்னு எட்டி போ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, தள்ளுதல், சரிங்களா? அப்ப தள்ளி போறதை குறிக்கிறதுக்கும் இந்த 8ங்கிற எழுத்தை தான், 8ங்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? எட்டி பிடித்தலும் ஒண்ணு, நெருங்குதலும் ஒண்ணு, தள்ளி போறதுக்கும் இந்த வார்த்தையை வந்து நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப இதுல நம்ம எப்படி அதை நம்ம அதை இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா, மகரிஷியினுடைய அந்த சுத்தவெளி தத்துவத்தை அவர் எக்ஸ்பிளைன் பண்றப்ப எப்படி நமக்கு சொல்றாரு அப்படின்னா, இந்த சுத்தவெளி என்பது அது தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப இது தன்னைத்தானே இறுக்கி கொண்டு சூழ்ந்து அழுத்துறதுனால அங்க என்ன ஏற்படுது அப்படின்னா காந்தம் என்ற ஒன்று ஏற்படுது. அப்ப எட்டுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நெருங்குதல், அதாவது ஒடுங்குதல், தள்ளுதல், கொல்லும் ஆற்றல், தள்ளும் ஆற்றல், இந்த ரெண்டும் தானே இந்த காந்தம் உருவாகிறதுக்கே காரணமாக இருந்தது இல்லையா? அப்ப இந்த 8 தான் அங்க என்னவா இருக்கு அப்படின்னா அந்த காந்தமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்ப பொதுவா சொல்லுவோம், இந்த பிரணவம் அப்படிங்கிறதுக்கு ஓம்காரம் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த ஓம் அப்படிங்கிறதே ஆ பிளஸ் உ பிளஸ் இம், இந்த மூணும் தான் இல்லையா? ஆ என்பது நீங்க பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை உச்சரிச்சு பாக்குறப்ப ஆ அப்படிங்கிறப்ப நீங்க உள்ள ஒடுங்கும், அப்படியே மூச்சனை வந்து நம்ம இழுக்கிற மாதிரி ஆ அப்படின்னு உள்ள இழுக்கிறோம். இப்ப ஊ அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா வெளியில தள்ளுவீங்க, அதாவது விரிகிறது, சரிங்களா? அப்போ ஒடுங்குதல், ஆ அப்படிங்கிறது அந்த ஒன்றுமில்லாத ஒன்றை நோக்கி ஒடுங்குறதும், ஊ என்பது உருவங்களை நோக்கி அது விரிகிறது. அப்ப இன்ஹேல் பண்றப்ப ஆ, எக்ஸேல் பண்றப்ப அது வந்து எப்படி இருக்கு? ஊ அப்படி இருக்கு. இந்த இம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த அசையாத ஒன்று, அடக்க நிலை. அப்ப அந்த சுத்த வெளியில எல்லாமே இருக்கு, ஆவும் இருக்கு, ஊவும் இருக்கு, அடக்கமும் இருக்கு. இந்த மூன்றும் சேர்ந்து இணைந்து இயங்கி கொண்டு இருக்கிறதான் நம்ம வந்து அந்த ஓம்காரமாக அதுல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப சயின்ஸ்ல சொல்றாங்க இந்த சவுண்டு வந்து அவங்க இந்த பிரபஞ்சத்துல யூனிவர்ஸ்ல வந்து இந்த ஒரு வைப்ரேஷனை எல்லாம் அவங்க வந்து கால்குலேட் பண்றப்ப இது வந்து இந்த ஆ ஊ இம் இந்த சவுண்ட் வைப்ரேஷன் வந்து ஒரு அங்க எப்பவுமே அது இருந்துகிட்டு இருக்கு, அதை வந்து பதிவு செய்து சொல்றாங்க. ஆனா நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் அவங்க எதுவும் கணக்கு போடல, எதுவும் கருவிகளை எல்லாம் பயன்படுத்தல. ஆனா அவங்க அதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தையெல்லாம் அவங்க உள்ளுணர்வாக உணர்ந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப அந்த வகையில இந்த 8ங்கிறதுக்கு ஒரு சிறப்பு. இந்த ஊ அப்படிங்கிறது என்னன்னா விரிதல் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதாவது இயக்கம். இப்ப பொதுவா நம்ம பழக்கத்துல கூட இருக்குது, இந்த ஊன்னு போட்டுதான் எதுவா இருந்தாலும் ஆரம்பிப்பாங்க இல்லையா? இந்த ஊங்கிற எழுத்தே என்ன அப்படின்னா அந்த சுழி முதல்ல ஒரு ரவுண்ட் போட்டு அதை அப்படியே ஒன்னா அப்படியே கனெக்ட் பண்ணுவாங்க. 0வையும் 1ஐயும் அப்படி கனெக்ட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அது ஊ அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அப்ப ஊ அப்படின்னாலே உற்பத்தி, அந்த உற்பத்தி, வளர்ச்சி, டெவலப்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த எழுத்தை லாபம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க, சரிங்களா? அப்ப இதுதான் வந்து அந்த ஊ அப்படிங்கிறதுனுடைய ஒரு அடக்கமான ஒரு தன்மை அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்ப இந்த 8 2 நீங்க நல்லா புரிந்து கொண்டு வந்தாலே இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த 8ல இன்னும் ரொம்ப ஆழமா நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து நமக்கு விளங்கும். இப்ப இந்த மியூசிக் எல்லாம் பண்றவங்களுக்கு இது தெரியும், ஆக்டகன் அப்படிம்பாங்க. 8 அந்த நிலைகளை தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. சரி க ம ப த நி ச திரும்ப வந்து முடியணும். அந்த எங்க ஆரம்பிச்சதோ அங்க வந்து முடியணும் அப்படின்னு சொன்னா அந்த 8 கீஸ் அப்படி வச்சிருப்பாங்க, ஆக்டகன் அப்படின்னு சொல்லுவாங்க. 1 ஆக்டேவ் 2 ஆக்டேவ் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி நடனத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா 8 8 தான் அவங்க வந்து பிரிச்சிருப்பாங்க. 8 நிலைகளை தான் அவங்க வந்து குறிப்பிடுவாங்க. அதே போல இந்த 8 நீங்க எப்படியெல்லாம் நீங்க அதை கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பண்ணா ஒரு சினிமா பாட்டு இருக்குங்க, 8 8 மனுஷ வாழ்க்கைய பிரிச்சுக்கோ, நீ எந்த 8இல் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனித வாழ்க்கையவே அவங்க எப்படி பிரிச்சாங்க அப்படின்னா 8 8 தான் ஒரு வளர்ச்சி பாதையில வந்து அது மல்டிப்ளை ஆகுதுங்கிறத அழகா நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏன் திசைகள் எடுத்துக்கோங்க, 8 திசைகள் இல்லையா? அப்ப 8 திக்கும் அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். 8 திக்கும் புகழ் பரவட்டும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப திசைகள் வந்து நம்ம 4ன்னு சொல்றோம். ஆனா 8 திசைகள், அந்த சவுத் வெஸ்ட் நார்த் ஈஸ்ட் இப்படி எல்லாம் நீங்க போட்டு பாத்தீங்கன்னா அந்த 8 திசைகள் வரும். ஏன் நம்ம உடம்பே என்னதுங்க, என்ஜான் உடம்புன்னு தானே நம்ம சொல்றோம். அவரவர்களுடைய கைகள்ல அந்த 8 ஜான் அது அந்த அளவுக்கு தான் நம்ம உடம்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த கவிதை எழுதுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என் சீர் வெண்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது 8 சீர் வரும். அந்த 8 சீர் அந்த இலக்கணப்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்பதான் அது வந்து ஒரு நல்ல இலக்கண ஒரு கவிதை அப்படிங்கிற மாதிரி நிறைய இந்த 8ல 8ன்னா இன்னொரு அர்த்தம் கூட இருக்குங்க, பேலன்ஸ்ன்னு கூட நம்ம அர்த்தம் சொல்லலாம். இந்த 8 அப்படிங்கிறது பேலன்ஸ். அதாவது இறைநிலை வந்து சுத்த வெளி அப்படிங்கிறது முதல் முதல்ல அது தன்னை அந்த ஒன்றாக ரெண்டாக எப்படி மாத்திக்கிருச்சு அப்படின்னு பாக்குறப்ப சில லூப்ஸ் மாதிரி, இந்த 8 பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா லூப் மாதிரி இருக்கும். அதாவது எந்த இடத்துல ஆரம்பிச்சதோ அந்த இடத்துல போய் முடியிற எண் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 8ஆ தான் இருக்கும். அது 1 0 இருக்கும். ஆனா அது ரெண்டா மாறுறப்ப அது இன்னொரு ஒரு நம்பர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 8 இருக்கும். அப்ப ஒரு லூப் மாதிரி அது இருக்குது இல்லையா? அப்ப சயின்ஸ்ல இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா இந்த லூப் தியரி, ஸ்ட்ரிங் தியரி அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த அந்த யூனிவர்ஸ்ல எப்படி இருக்கான் இந்த ஆட்டம்ஸோடைய மூமெண்ட்ஸ் அதெல்லாம் பாத்தீங்கன்னா லூப்ஸ், நிறைய லூப்ஸ் லூப்ஸா வந்து ஃபார்ம் ஆகிதான் இந்த பிரபஞ்சமே வந்து ஒரு என்னது இந்த ஃபேப்ரிக், இந்த துணி நெய்யறாங்க இல்லையா, அவரு இந்த பின்னுறாங்கல்ல, சொட்டர்லாம் பின்னுறப்ப பாத்தீங்கன்னா ஒரு அந்த நூல் கண்டு பெருசா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை குட்டி குட்டியா அப்படியே கட் பண்ணி நிறைய அந்த லூப்ஸ் மாதிரி போடுவாங்க. லூப்ஸ் மாதிரி போட்டு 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 தான் அதை வந்து ஒரு அழகான ஒரு அல்லது ஒரு ஸ்வெட்டராவோ இப்படி எல்லாம் நீங்க அந்த இந்த கோலம்லாம் வரைகிறவங்க பார்த்திருக்கீங்களா, 8 8 அந்த லூப்ஸ் மாதிரி தானே போடுறாங்க கனெக்ட் பண்றதுக்கு. ஸோ இப்படித்தான் நம்முடைய பிரபஞ்சமே இந்த லூப்ஸ் மாதிரி போட்டுதான். ஏன் நம்ம உடம்புலயே பாருங்களேன், சக்கராசுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, நடுவுல நமக்கு ஆக்சிஸா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லூப்ஸ் தான் இருக்கும் சரிங்களா. அதுலதான் அந்த மையத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இயக்கம் இருக்குது. அதனாலதான் இந்த 8 வாக்கிங் அப்படின்னு ஒண்ணு நிறைய பேர் வந்து அதை சொல்லுவாங்க. இந்த 8 மாதிரி நடங்க, அப்ப வந்து உடம்புல வந்து ஒரு பேலன்ஸ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்ப நிறைய பேர் மொட்டை மாடியில பாத்தீங்கன்னா அந்த 8 போட்டெல்லாம் வந்து நடப்பாங்க. அதுக்கு சில கால்குலேஷன், இத்தனை இவ்வளோ டிஸ்டன்ஸ் இவ்வளோ டிஸ்டன்ஸ் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். இந்த பேண்டமிக் அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வெளியில எல்லாம் வாக்கிங் போக முடியாதவங்க எல்லாம் அந்த 8 வாக்கிங் வந்து அப்ப ரொம்ப பிரபலியமாச்சு. ஸோ இந்த மாதிரி இந்த 8 அப்படிங்கிறது ஒரு பேலன்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 8 2 அப்படிங்கிறதுக்குள்ள இந்த அண்ட சராசர நிகழ்வுகள் இயக்கங்கள் எல்லாமே அதுல ஒண்ணுல அடங்கிருது பாருங்களேன். சோ அந்த அளவுக்கு இதுல இந்த எண்கள் வந்து அவ்வளவு ஒரு முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த ஆ அப்படிங்கிறதே அந்த எழுத்து வடிவத்தையே நீங்க பாருங்களேன். முதல்ல ஒரு சுழி, ஒரு ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு அது என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா அகண்டு விரிஞ்சு அப்படியே வரும். நீங்க ஆ போடுறப்ப அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கையை பிடிச்சு போடுவோம். அந்த முட்டை போட்டு அப்படியே விரிஞ்சு அப்படியே அகண்டு திரும்ப அது என்ன பண்ணும்னா ஒடுங்கி ஊடுருவி உள்ள போய் திரும்ப ஒன்னா அப்படியே மாறிடும். சரிங்களா? அந்த எழுத்தோட டிசைன் பாத்தீங்கன்னா அதுலயே அவ்வளவும் அடங்கிருச்சு. பாய்ம பொருள், காந்தம் என்ற ஒரு பாய்ம பொருள் maharishi சொல்றார். இப்ப அந்த இறைநிலை அகண்டு விரிந்து எல்லாவற்றிற்கும் உள்ள ஊடுருவி இரண்டு அணுக்களுக்கு இடையே ஒவ்வொரு அணுவுக்கு மத்தியிலே அது எப்படி ஊடுருவி போச்சு? தன்னை பாய்ம பொருளாக அது மாற்றிக்கொண்டதுனாலதானே எல்லாவற்றிற்கும் உள்ள ஊடுருவி போச்சு இல்லையா? அப்ப அது எப்பேற்பட்ட ஒரு இயக்கம், அத அழகா ஒரு எழுத்துல அவங்க வந்து அதை கொண்டு வந்து அதை ஆரம்பமாக இல்லையா? அப்ப அந்த அதுதான் முதல் எழுத்தாக நமக்கு வந்து ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்தை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் வந்து நமக்கு அவ்வளவு விஷயம். இதெல்லாம் ஏதோ சும்மா வந்து அதுக்கு ஒரு வடிவம் எல்லாம் கொடுத்து நம்ம முன்னோர்கள் வந்து அதை செய்யல. அதுக்குள்ள அவ்வளவு இந்த தொல்காப்பியம் போன்ற நூல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ எல்லாத்துலயுமே ஒரு சயின்ஸ் இருக்கு, எல்லாத்துலயுமே வந்துட்டு ஒரு மீனிங் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு, maharishi இப்ப அந்த அருட்பெருஞ்சோதி அவரு வள்ளலார் சொன்ன விஷயங்களை தான் அவரு வந்து இன்னைக்கு செல்ஃப் கம்ப்ரசிவ், அந்த சரௌண்டிங் ப்ரெஷர் ஃபோர்ஸ், தண்ணீருக்கு சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல், அது சூழ்ந்து அழுத்துறதுனால குவியுது, அதுக்கப்புறம் அது விரியுது. அப்ப அந்த குவிதல் விரிதல்ங்கிறது சுத்த வெளியில இயங்குறதுனாலதான் அந்த காந்தம் என்ற ஒன்று உருவானது, இறைத்துகள் உருவாகி அதுவே காந்தமாக மாறுது அப்படிங்கிறதையெல்லாம் maharishi வந்து நமக்கு ரொம்ப எளிமை, இன்னும் எளிமைப்படுத்தி, இப்ப ஐயா சொன்னது வந்து நமக்கு அந்த கவிதை பாட்டுல வந்து நமக்கு புரியாம இருக்கலாம். ஆனா maharishi சொல்றது சுத்தமா படிப்பறிவே இல்லாட்டி கூட அது என்ன செய்யும் அப்படின்னா புரிய வைக்கும் இல்லையா? சோ maharishi கூட 8வது குழந்தை தாங்க சொல்லுவாங்க இல்லையா, கண்ணன் 8வது குழந்தையா பிறந்துதான் ஹம்சன் அழிச்சான்னு. அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வந்தவர்கள் எல்லாமே 8வது குழந்தைகளாக தான் அவதரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சோ நம்ம வந்து இந்த 8, அதாவது சத் சத் சித் அனந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வேதாந்தத்துல வந்து சொல்லுவாங்க, கடவுள் இறை நிலைய வந்து அவங்க எப்படி சொல்றாங்கன்னா சச்சிதானந்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த சத் சித் ஆனந்தம் கூட வேற ஒண்ணும் இல்லை. சத் என்பது அந்த அரூபமாக இருக்கக்கூடிய ஒன்று, சத்தான பொருள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. நல்லா சாப்பிடுங்க, சத்தானதா சாப்பிடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த இறைத்தன்மையோட இருக்கிற பொருள்கள், இயல்பா இயற்கையான பொருள்களை நம்ம உள்ள சாப்பிடணும். அப்பதான் வந்து நமக்கு நல்ல சத்து வந்து கிடைக்கும். சரிங்களா? சத்து இல்லாதது அப்படின்னா இயற்கைக்கு முரண்பட்டு இயற்கையா செயற்கையாக இருக்கக்கூடியதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா சத்து இருக்குமாங்க அப்படின்னா சத்து இருக்காது. சரிங்களா? அப்ப இயற்கை உணவுங்கிறதனுடைய முக்கியத்துவம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப சத் அப்படின்னு சொன்னாலே அங்க சத்தியம் அப்படிங்கிறது தான். அந்த சத்தியம், ரியாலிட்டி, உண்மை, ட்ரூத் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப சத் என்பது ஆ என்றதையும், சித் அப்படிங்கிறது என்னது? சித்துனா உயிர் இல்லையா? இப்ப சித்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க உயிரை உணர்ந்தவர்கள். சித்தர்கள் யாரு அப்படின்னு சொன்னா உயிரை உணர்ந்தவர்கள். அதாவது அந்த சத்தாக இருக்கின்ற ஒன்றே நமக்குள்ள சித்தாக இருக்குன்னு உணர்ந்தவங்க. அப்ப உனக்குள்ள உயிராக உன் சித்தமாக எது இருக்கு அப்படின்னா அந்த இறைநிலையே தான் உன்னுடைய சித்தாக இருந்து கொண்டு அதுவே அறிவாக சித்தம். maharishi அதை அறிவு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரியா? அப்ப அவங்கதான் யாரு? சித்தர்கள். அப்ப சித் என்பது அந்த உருவத்தை குறிக்கக்கூடியது, சத் என்பது அரூபத்தை குறிக்கக்கூடியது. அந்த ஆனந்தங்கிறது என்னதுங்க? அந்த ரெண்டும் சேர்றப்ப கிடைக்கின்ற ஒரு அனுபவம் இருக்கு பாருங்க. அந்த அனுபவம் எதனால வருது அப்படின்னா காந்தத்தினாலதான் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? அப்ப இந்த உருவமும் அரூபமும் உருவமும் இணைறதுனால அந்த தோன்றிய காந்தத்தை குறிக்கிறது தான் அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது. அதுதான் அனுபவம் அப்படிங்கிறது. அப்ப இந்த உயிர் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அரூபத்தை உணர்ந்து அதை அனுபவிக்கிறப்ப, எக்ஸ்பீரியன்ஸ் பண்றப்ப அதுவே சச்சிதானந்த நிலை அப்படின்னு அவங்க வந்து சொல்லி வச்சாங்க. சோ இப்படி பல நிலைகள்ல வந்து இந்த 8 2 அப்படிங்கிறத நம்ம இன்டர்பிரட் பண்ணி நம்ம வந்து இதுல எக்ஸ்ப்ளோர் நிறைய விஷயங்களை நம்ம இதுல இருந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் நம்முடைய maharishi நமக்கு பல நிலைகள்ல இதோட முக்கியத்துவத்தை அவர் சயின்டிபிக்காவே நமக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு மேலும் இந்த இதுல பயணிப்போம். valga valamudan. இந்த வாய்ப்பை கொடுத்தவங்கள் அனைவருக்கும் நன்றி. valga valamudan. நன்றி ஐயா.